புக்கு ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். நானும் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருந்தோம், அந்த புக்கு கிடைக்கவே இல்லை. அப்புறம் கடைசியில் இன்ஸ்டாகிராம் மூலியமாக சக்தி புக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சதீஷ் புக்ஸ் அப்படின்ற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு புக்கு, அந்த புக்கை ஆர்டர் பண்ணி வாங்கி அதை நம்ம இப்போ படிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த புக்கு வாங்கியிருக்கோம். தமிழர்கள் எல்லா பேரும் படிக்க வேண்டிய ஒரு புக்கு. 7 வருஷமாக வா கீரா அப்படின்றவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி தமிழனோட 90,000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தமிழனோட வரலாறை இந்த புக்கு மூலியமாக கொடுத்துருக்காரு. பார்த்துங்க, குமரி புக்கு பேர் வந்து குமரி வா கீரா. உண்மையிலே இது ஒரு 90 ஆண்டுகளுக்கு முன்பான தாய்வழி சமூகம், சரிங்களா? இதை மேக்ஸிமம் முக்கால்வாசி எல்லா பேரும் படிங்க, வாங்கி படிங்க. நிறையா இது கிடைக்கிது, வாங்க, வாங்கி படிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன் இந்த புக்கை படிச்சிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த புக்கு எப்படி இருந்துச்சு, இதோட படிக்க படிக்க எவ்வளோ ஆர்வமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.